இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தரும் வாக்குத்தத்த வசனம் ஆதியாகமம் அதிகாரம் 26 வசனம் 22. நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெஹோபோத் என்று பெயரிட்டான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். அநேக வாக்குவாதங்கள், அநேக எதிர்ப்புகள், அநேக போட்டிகள், பொறாமைகள் நிறைந்த தேசத்துல தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, நம்ம கொஞ்சம் ஆசீர்வாதமாக இருக்கிறதை பார்த்து நம்ம குடும்பத்தில் இருக்கிற நபர்களுக்கே பயங்கரமான பொறாமை, போட்டிகள், வாக்குவாதங்கள், தேவையில்லாத சண்டைகள், பல பிரச்சனைகள் காணப்படுகிறது. அந்த நாட்களிலும் ஈசாக்கு தேசத்துல விதை விதைக்கும் போது கர்த்தர் ஈசாக்கை ஆசீர்வதித்ததுனால 100 மடங்கு அவர் பலன் பெறுகிறாரு. கர்த்தர் ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறதுனால ஈசாக்கு ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைகிறார், பெரியவராகிறார். அநேக ஆட்டு மந்தைகள், மாட்டு மந்தைகள், அநேக பணிவிடைக்காரர்கள், இப்படியா ஈசாக்கு ஆசீர்வதிக்கப்படுகிறதை பார்த்து பெலிஸ்தியர்கள் பொறாமைப்பட ஆரம்பித்தாங்க. பெலிஸ்தியரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு இந்த தேசத்துல நீங்க இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி இருக்கிற அந்த தேசத்தை விட்டே துரத்தி விடுகிற சூழ்நிலை ஈசாக்குடைய வாழ்க்கையில காணப்படுகிறது. காரணம் பொறாமை. இந்த பொறாமை இருந்ததுனால ஈசாக்கு ஆசீர்வாதத்தை பெறுகிறதை கண்டு அந்த தேசத்தை விட்டே துரத்தி விடுகிறார் அபிமெலேக்கு. பிரியமானவர்களே, ஈசாக்கு அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு கேராரின் பள்ளத்தாக்குல கூடாரம் போட்டு அங்க குடியிருக்கிறாரு. ஈசாக்குடைய வேலைக்காரர்கள் பள்ளத்தாக்குல வெட்டுறாங்க, அங்க சுரக்கிற நீர் ஊற்ற பாக்குறாங்க. கேராரூர் மேய்ப்பர்கள் இந்த தண்ணீர் தங்களுடையது அப்படின்னு சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினாங்களாம். அதனால அந்த துறவுக்கு ஏசேக்கு அப்படின்னு ஈசாக்கு பேரிடுகிறார். சரி, இந்த இடத்துல தான் பிரச்சனை, வேற இடத்துக்காவது போய் துறவு வெட்டுவோம் அப்படின்னு வேற இடத்துக்கு கடந்து போகிறாரு. அந்த இடத்திலும் அவங்க வாக்குவாதம் பண்ணினாங்களாம். அதற்கு சித்தனா அப்படின்னு பேரிடுகிறார். பிரியமானவர்களே, ஒரு இடத்துல பிரச்சனை, இந்த இடத்த விட்டு வேற இடம் மாறினா அப்படின்னு அங்கே மாறுறாங்க, அங்கேயும் வாக்குவாதம், பிரச்சனை. ஏசேக்கு சித்தனா முடிந்த பாடில்லை. சரி, இந்த இடத்த விட்டு வேறொரு இடம் போகலாம் அப்படின்னு கடந்து போகிறார். அந்த இடத்துல துறவை வெட்டும்போது அதை குறித்து அவங்க வாக்குவாதம் பண்ணவில்லையா. தேசத்துல பழுகும்படிக்கு கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் அப்படின்னு சொல்லி அதற்கு ரெஹோபோத் அப்படின்னு பேரிடுகிறார். பிரியமானவர்களே, வாக்குவாதங்கள், பொறாமைகள், எரிச்சல்கள் உங்க வாழ்க்கையிலும் காணப்படலாம். நீங்க ஆசீர்வாதமா இருக்கிறதை கண்டு அநேகர் உங்க மேல பொறாமப்படலாம். கவலைப்படாதிருங்க. நிச்சயமாக நமக்கு இடம் உண்டாக்குகிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். உங்க சூழ்நிலைகள், உங்க பிரச்சனைகள் எல்லாம் மாறும். நீங்க ஒர்க் பண்ற இடத்துல காணப்படுகிற நெருக்கங்கள், பிரச்சனைகள், போட்டிகள், பொறாமைகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற தகப்பனா இருக்கிறார்.
உங்கள் நிமித்தம் நிச்சயமாக உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். சோர்ந்து போகாமல் கர்த்தரையே சார்ந்து கொள்ளுங்க. எல்லா வாக்குவாதங்களை கர்த்தர் நிச்சயமாக மாற்றி உங்களை நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்கள் குடும்பத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்துகிற தகப்பனாக இருக்கிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஈசாக்கு விதை விதைத்த போது 100 மடங்கு பலனை கொடுத்தீர். ஆனாலும் பொறாமையினால வாக்குவாதங்கள், பலவிதமான நெருக்கம் எல்லாவற்றையும் நீர் மாற்றி ஒரு ரெஹோபோத்தை கொடுத்தது போல தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற நெருக்கங்கள் மாறட்டும், வாக்குவாதங்கள் மாறட்டும், சண்டைகள் பிரிவினைகள் மாறட்டும். என் ஆண்டவர் சமாதானத்தை தருவீராக, சந்தோஷத்தை தருவீராக. செய்கிற ஒர்க்கை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்கள் கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்கள் சூழ்நிலைகளை கர்த்தர் பார்க்கிறார். உங்கள் வாழ்க்கையிலும் ரெஹோபோத் உண்டு. உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.